நீங்கள் இப்படி ஒரு பாரம்பரியமான ஹோட்டலை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அட ஆமாங்க, நம்ம ரீசெண்டாக Mayiladurai யில் இருக்க Vasan's parambaria அப்படின்ற இந்த Hotel தான் மெயினாக விசிட் பண்ணியிருந்தோம். இவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக தான் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆம்பியன்ஸு, அந்த லைட்டு முதற்கொண்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பாரம்பரியமாக பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே கீ பொடி தட்டு இட்லி, பன்னீர் மசால் தோசை, ரவா தோசை, சாம்பார் இட்லி, அதுக்கப்புறமா கோபி 65 இதெல்லாம் தான் மெயினாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம டேஸ்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்ட கீ பொடி தட்டு இட்லி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா அதில் பொடி போட்டு அதில் அந்த நெய் ஊற்றி அதை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருந்துச்சு டேஸ்ட். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் இட்லியில் வந்து உங்களுக்கு 14 பீஸ் வந்துடும். இதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்ட கோபி 65 பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்ட பன்னீர் மசாலா தோசை, அதுக்கப்புறமா ரவா தோசை ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கல. ஏன்னா அந்த பன்னீர் மசாலா தோசையில் அந்த மசாலா வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்ட ரவா தோசையுமே வந்து நிறைய பேர் ரவா தோசை சாஃப்டாக சாப்பிட்டாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் வந்து பிடிக்கும். ரவா தோசை வந்து இங்கே அவ்வளோ கிறிஸ்பியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக போட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்ட அன்றைக்கி அப்படி இருந்துச்சு என்னென்னு தெரில, பட் நாங்கள் சாப்பிட்டப்ப இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்துச்சு. கடைசியாக நாங்கள் வந்து அங்கேருந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். காஃபியோட டேஸ்ட்டுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த restaurant வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக Mayiladuthurai சைட் போகிறீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இட்லி வெரைட்டிஸ் தான். தோசையோட இட்லி வெரைட்டிஸ் தான் மெயினாக டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரியே உங்களுக்கு வந்து மெனு வந்து பாரம்பரியமாலாம் இருக்காது. உங்களுக்கு மெனுவில் வந்து நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, நானு, பரோட்டா எல்லாமே வந்து மெயினாக இருக்குது. ப்ரைஸ் வைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஸோ Mayiladuthurai சைட் போகிறீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.